செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM team நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாச வருஷம் மாசி மாதம் மூன்றாம் தேதி பிப்ரவரி பதினைந்து பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் திரையோதசி திதி. இன்றைய திரையோதசி திதி மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு சதுர்தசி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். இரவு ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை உத்திராடம் நட்சத்திரம். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். இன்றைய நாம் யோகம் வெதிபாத நாம யோகம், வனிசை கணம், நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. உத்திராடமும் திருவோணமும் ஞாயிற்றுக்கிழமை சேரும் போது அமிர்த யோகம். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுப காரியங்கள் அனைத்தும் செய்வதற்கு ஏற்ற தினம். திருமணம் போன்ற அனைத்து சடங்குகளும் செய்யலாம். திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்யலாம். பெண் பார்த்தால், மாப்பிள்ளை பார்த்தால் போன்ற காரியங்கள் அனைத்தும் செய்யலாம். உத்திராடம் நட்சத்திரமாக இருப்பதனால் இன்றைய தினத்திலே, அதான் ஞாயிற்றுக்கிழமை என்று சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் சீமந்த வளைகாப்பு செய்தால் நல்ல நேரத்திலே குழந்தைகள் பிறக்கும். குழந்தைகளுக்கு நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பெயர் சூட்டு விழா நடத்துவதற்கு ஏற்ற தினம். குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, தேவதா பிரதிஷ்டைகள் செய்வதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, மஞ்சள் குங்குமம் வாங்குவதற்கு, கிரகப்பிரவேசம் செய்வதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு, போர் போடுவதற்கு ஏற்ற தினம். என்றால் அன்றைய தினம் ஜலராசிலே சந்திரன் இருப்பதனால் போர் போடுவதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு, தொலைதூர யாத்திரை, வெளிநாடு யாத்திரைகள் செய்வதற்கு, குழந்தைகளை தொட்டில் விடுவதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் அன்றைய தினம் மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் மிகப்பெரிய பண்டிகையாக மகா சிவராத்திரி, சிவபெருமானுடைய மிகப்பெரிய உற்சவம் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் கண் விழித்து, சிவராத்திரிக்காக இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு ஜாமங்களையும் சிவபூஜை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் எப்படிப்பட்ட பாவங்கள் இருந்தாலும், அதாவது முக்கியமாக ஐம்பத்தி நாலு வகையான பாவங்கள் என்று புராணங்களில் சொல்கின்றது. அந்த ஐம்பத்தி நாலு வகை பாவங்கள் தொலைந்து, நம்முடைய முன்னோர்கள் சாபம் இருந்தாலும் அந்த சாபங்கள் கூட தொலைந்து, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்து, நமக்கு இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய அனைத்து சுகங்களும் கிடைத்து, மறுமையில் கைலாச பதவி கிடைக்கும் என்று இருக்கிறது. ஆகவே மகா சிவராத்திரியான ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம், அதாவது திரையோதசி திதி முடிந்த பிறகு மாலை ஐந்து மணி ஐந்து மணிக்கு பிறகு சதுர்த்தசி திதி வந்த பிறகு சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து வீட்டில் வீட்டிற்கு வந்து நான்கு ஜாமங்களிலும் சிவனுடைய படம் இருந்தால் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும். விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. நாள் இரவு முழுவதும் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து மறுநாள் காலையிலே பாரணை செய்ய வேண்டும். அவ்வாறு நான்கு ஜாமங்களும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட தோஷங்கள் பாவங்கள் இருந்தாலும் தொலைந்துவிடும் என்று இருக்கிறது. முக்கியமாக தில ஹோமங்கள் செய்த அந்த பலன்கள், ருத்ர ஹோமம் செய்த அந்த பலன்கள் எல்லாம் அன்றைய தினம் விரதம் இருந்தால் கிடைக்கும் என்று இருக்கிறது. அன்றைய தினம் விதியபாத சிராதம், சிராதங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. ஆக ஞாயிற்றுக்கிழமை வந்து சிவ வழிபாடு செய்வதற்கு மிக மிக உத்தமமான தினம். என்றால் ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரியனுடைய கிழமை என்று கூறுவார்கள். அதுவும் அந்த மாலை நேரத்திலே சதுர்த்தசி திதி, தேய்பிறை சதுர்த்தசி திதி என்பது சிவபெருமானுக்கு மிக மிக உகந்த திதி. ஆகவே சிவ வழிபாடு செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை மிக மிக உகந்த தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து திங்கட்கிழமை விஸ்வாச வருஷம் மாசி மாதம் நான்காம் தேதி பிப்ரவரி பதினாறு பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று சதுர்த்தசி திதி. திங்கட்கிழமை சதுர்த்தசி திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு அமாவாசை திதி வருகிறது. திங்கட்கிழமை திருவோணம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை திருவோணம் நட்சத்திரம். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். வரியான் நாம் யோகம், சகுனி கரணம், நேத்திரம் ஜீவன் இரண்டும் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. திங்கட்கிழமையும் திருவோணம் சேரும் போது அமிர்த யோகம், திங்கட்கிழமையும் அவிட்டம் சேரும் போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுப நாள். அன்றைய தினம் கூட நல்ல காரியங்கள் செய்யலாம். அமாவாசை வருவதற்கு முன்பாக மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்குத்தான் அமாவாசை வருகிறது. அந்த அமாவாசை வருவதற்கு முன்பாக பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல் போன்ற காரியங்கள் அனைத்தும் செய்யலாம். அன்றைய தினம் மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு அமாவாசை வந்து விடுகிறது. ஆகவே அன்றைய தினம் போதாயன அமாவாசை. இந்த போதாயன அமாவாசை என்பது கிருஷ்ண பகவான் கண்டுபிடித்த அமாவாசை என்று கூறுவார்கள். போதாயன அமாவாசையின் அன்றைய தினம் கூட முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் சிரவண விரதம், திருவோணத்திற்கான விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினம். அதைத்தான் சிரவண விரதம் என்று கூறுவார்கள். சோமசிரவணம், அதுவும் திங்கட்கிழமை சிரவணம் திருவோணம் சேர்வது சோம சிரவணம் என்று கூறுவார்கள். அன்றைய தினம் லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. வரக்கூடிய தேர்விலே, அதாவது வரக்கூடிய முடிவு தேர்விலே, இறுதி தேர்விலே மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்காக திங்கட்கிழமை என்று திருவோணம் நட்சத்திரம் கூடிய அன்றைய தினத்துல ஹயக்ரீவரை வழிபாடு செய்தால் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல ஞாபக சக்தியை பெறுவார்கள். சில குழந்தைகள் நன்றாக படிக்கின்றன, ஆனால் ஞாபக சக்தி குறைவின் காரணமாக பரீட்சை எழுதும் போது ஞாபகம் வருவதில்லை. அதன் மூலமாக மார்க் குறைந்து விடுகிறது, தேர்வில் மதிப்பெண்கள் குறைந்து விடுகிறது.
அவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்காக, நல்ல ஞாபக சக்தி வர வேண்டும் என்பதற்காக திங்கட்கிழமை என்று திருவோணம் நட்சத்திரம் அன்றைய தினம் லட்சுமி ஹயக்ரீவர் கோயிலுக்கு சென்று நெய் விளக்குகள் வைத்து, இரண்டு விளக்கு அல்லது நான்கு விளக்குகள் நெய் விளக்கு வைத்து ஏலக்காய் மாலை போட்டு அவர் குழந்தைகளுடைய பேரில் அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள். அவ்வாறு செய்து விட்டு வந்தால் நிச்சயமாக மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். மேலும் தொழில் செய்பவர்கள் கூட தொழில்துறையில நல்ல புத்திசாலித்தனம் கிடைப்பதற்காக அன்றைய தினம் திங்கட்கிழமை என்று திருவோணம் நட்சத்திரம் என்று லட்சுமி ஹயக்ரீவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் ஏற்றதனமாக இருக்கிறது. இந்த சோம சிரவணம் சிரவணர்தம் மிக மிக உத்தமமான தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் மாசி மாசம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி பதினேழு பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று அமாவாசை திதி. செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி மாலை ஐந்து மணி முப்பத்தோரு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு பிரதமை திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை என்று இரவு ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை அவிட்டம் நட்சத்திரம். அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். பரிகம் நாமயோகம், நாகவகரணம், நேத்திரம் ஜீவன் இரண்டும் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அவிட்டம் சேரும் போது சித்தியோகம், செவ்வாய்க்கிழமையும் சதயம் சேரும் போது மரணயோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று இரவு ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் அமாவாசை. அமாவாசைக்கான முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பிண்ட பித்ரு யஜ்யம் என்று சொல்லக்கூடிய யஜ்யம் செய்வதற்கு ஏற்ற தினம், சில ஹோமங்கள் செய்வதற்கு, சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஏற்றத்தனமாக இருக்கிறது. அன்றைய தினம் மாக அமாவாசை, மௌனி அமாவாசை என்று கூறுவார்கள். மௌனி அமாவாசை என்றால் அன்றைய தினம் காலை முதல் இரவு வரை யாரிடமும் பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் வார்த்தை மூலமாக நாம் செய்த பாவங்கள் எல்லாம் விலகி, அதன் தோஷங்கள் விலகி, சாபங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த மௌனி அமாவாசை என்று எல்லோரும் மௌன விரதம் இருப்பதும் மிகவும் சிறப்பானது. இந்த மாக அமாவாசை மௌனி அமாவாசை என்று கூறுவார்கள். அன்றைய தினம் கலியுகாதி, கலியுகம் ஆரம்பிக்கப்பட்ட தினமாக போற்றப்படுகிறது. அன்றைய தினம் போதாயன சம்பிரதாயத்தை அனுஷ்டிப்பவர்கள் இஷ்டி என்று சொல்லக்கூடிய யாகம் செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் மயான கொள்ளை என்று தமிழ்நாட்டில் பிரபலமான அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய ஆயல ஆலயங்களுடைய பூஜைகள் செய்வார்கள். அன்றைய தினம் மயான கொள்ளை. அன்றைய தினம் மாக ஸ்நான முடிவு. கடந்த முப்பது நாட்களுக்கு முன்பாக இந்த மாதம் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம், புனித நீராடுவதற்கு ஏற்ற தினம் என்று கூறியிருந்தேன். அதற்கு கடைசி நாள் செவ்வாய்க்கிழமை. ஆகவே செவ்வாய்க்கிழமை வரை, வருகின்ற செவ்வாய்க்கிழமை வரை உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது.
அன்றைய தினம் மாக ஸ்நானம் முடிகிறது. இதுவரை புனித நீராடாதவர்கள், புனித நீர் என்றால் தெய்வங்கள் குடிக்கொண்டிருக்கின்ற ஊர்களில் இருக்கின்ற குளங்களிலோ, தெய்வ குளங்களிலோ அல்லது காவிரி, தாமிரபரணி, கங்கை போன்ற நதிகளிலோ நீராடுவது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக தோஷங்கள் பரிகாரமாகும் என்று இருக்கிறது. ஆகவே புனித நீராடுவதற்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை மிக வரை மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து புதன்கிழமை, விஸ்வாச வருஷம் மாசி மாசம் ஆறாம் தேதி பிப்ரவரி பதினெட்டு பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. புதன்கிழமை என்று மாலை நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிய திதி. அன்றைய நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். இரவு ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை சதயம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். சிவம் நாம் யுகம், பவகரணம், நேத்திரம் ஜீவன் இரண்டும் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. சதயமும் புதன்கிழமையும் சேரும் போது சித்தியோகம், புதன்கிழமையும் பூரட்டாதியும் சேரும் போது அமிர்த யோகம். ஆகவே புதன்கிழமை என்று பிரதமையாக இருந்தாலும் பாட்டியமாக இருந்தாலும் நாள் முழுவதாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. ஆகவே அவசியமான நல்ல காரியங்களை அன்றைய தினம் செய்யலாம். அன்றைய தினம் இஷ்டி என்ற பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். இஷ்டி என்றால் இஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய யாகங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். மேலும் இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று கூறுவார்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயில்களுக்கோ குலதெய்வ கோயில்களுக்கோ சென்று தெய்வ வழிபாடு செய்வதற்கு, தீப வழிபாடு செய்வதற்கு புதன்கிழமை மிக மிக ஏற்றத்தனமாக இருக்கிறது. அன்றைய தினம் ஃபால்குண சுத்தம், ஃபால்குண மாதம் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு மாதம் அன்றைய தினம் முதற்கொண்டு ஆரம்பிக்கிறது. அதைத்தான் பஞ்சாங்கத்தில் ஃபால்குண சுத்தம் என்று போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் சந்திர தரிசனம். அன்றைய தினத்திலே மூன்றாம் பிறை தெரியக்கூடிய தினம். அன்றைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்தால் ஆயுள் விருத்தி ஏற்படும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அன்றைய தினம் கலவை பரமேஷ்ட குரு ஆராதனை. அன்றைய தினம் குரு ஆராதனை, அதாவது கலவை என்ற ஊர் காஞ்சிபுரத்துக்கு அருகிலே இருக்கிறது. அங்கே சென்று சங்கர மடத்தை சேர்ந்தவர்கள் அன்றைய தினம் பக்க பரமேஷ்ட குரு ஆராதனை செய்வார்கள். அதை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் சிறிய திருவடி, சிறிய திருவடி என்று போற்றப்படுவர் ஆஞ்சநேயர். இந்த மாசி மாதம் சதயம் நட்சத்திரத்தில் தான் முதன் முதலாக ராமர் ஆஞ்சநேயரை தர் சந்தித்து ஆலிங்கனம் செய்து கொண்ட தினம். ஆகவே அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக ஆஞ்சநேயர் வாகனத்திலே அன்றைய தினம் பல கோயில்களிலும் ஆஞ்சநேயர் வாகனத்திலே பெருமாளை எழுந்தருள செய்து தரிசனம் செய்வார்கள். அந்த தரிசனம் நாம் தரிசனம் செய்தால், மேலும் அன்றைய தினம் ஆஞ்சநேயரும் ராமரையும் சேர்ந்து தரிசனம் செய்தால் பிரிந்த நண்பர்கள் கூடுவார்கள், நினைத்த காரியங்கள் கைகூடும் என்றிருக்கிறது. முக்கியமாக சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அன்றைய தினம் காரிய சித்திக்காக, எல்லா காரியங்களும் நடைபெற வேண்டும் என்பதற்காக, திருமணம் போன்ற காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலக வேண்டும் என்பதற்காக சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அன்று ஸ்ரீராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்வது மிக மிக சிறப்பானது. அவ்வாறு செய்தால் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் அவர்களுக்கு கைகூடும். அடுத்து வியாழக்கிழமை.
விஸ்வாச வருஷம் மாசி மாதம் ஏழாம் தேதி பிப்ரவரி பத்தொன்பது பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று துதியை திதி. அன்றைய துதியை திதி பகல் மூன்று மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை இருப்பது. அதன் பிறகு திருத்தியை திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். இரவு எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரம். அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். சித்தம் நாம் யோகம், கௌளவ கரணம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. பூரட்டாதியும் உத்திரட்டாதியும் வியாழக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே அன்றைய தினம் இருப்பதனால் பூரட்டாதி நட்சத்திரத்திலே செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் செய்யலாம். அன்றைய தினத்திலே மந்திரம் ஜெபிப்பதற்கு ஏற்ற தினம். மந்திர சித்தி பெறுவதற்காக தொடர்ந்து மந்திரங்களை ஜெபித்து வருவதற்கு ஏற்ற தினம். மேலும் சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கான சாந்தி பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கு ஏற்ற தினம். ஏற்றம் ஸ்தாபிப்பதற்கு ஏற்ற தினம். செங்கல் சூளையை பிரிப்பதற்கு ஏற்ற தினம் ஆகிய நல்ல காரியங்களுக்கு அன்றைய தினம் மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் நீங்கள் தெய்வ காரியங்கள் செய்யலாம், ஜபங்கள் செய்யலாம், வியாழக்கிழமை பூஜைகள் செய்யலாம், தோஷ பரிகாரங்கள் செய்யலாம். அனைத்திற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை விஸ்வாச வருஷம் மாசி மாதம் எட்டாம் தேதி பிப்ரவரி இருபது இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று பகல் இரண்டு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை திருத்தியை திதி. அதன் பிறகு சதுர்த்தி திதி. அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இரவு எட்டு மணி ஏழு நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சாத்தியம் நாம் யுகம், கரசை கரணம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. உத்திரட்டாதியும் ரேவதியும் வெள்ளிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆக வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் திருமணம் போன்ற அனைத்து சடங்குகளும் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சேர்வதனால் காமதேனு பூஜை செய்வதற்கு ஏற்ற தினம். முக்கியமாக நாகதோஷம் இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் சேர்ந்த நாளிலே பசுமாடுகளுக்கு உணவு கொடுத்தால் நாகதோஷங்கள் விலகும். அதாவது அந்த நேரத்தில் சிறிது நிச்சயமாக குறைந்திருக்கும். அதாவது நீங்கள் திருநாகேஸ்வரமோ அல்லது காளஹஸ்தியோ செய்து பரிகாரத்திற்கு இணையாக வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் சேர்ந்த நாளிலே பசுமாடுகளுக்கு உணவு கொடுப்பது சிறப்பு என்று புராணங்கள் கூறுகிறது. ஏனென்றால் உத்திரட்டாதியின் தேவதை காமதேனு. வெள்ளிக்கிழமை அந்த காமதேனு பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் காமதேனு உடல் உடலிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள் என்று பொருள். மேலும் சர்ப்பராஜன் என்று சொல்லக்கூடிய இந்த ராகுவுக்கு அதிதேவதை காம் என்று பஞ்சாங்கத்தில் போட, காம் என்றால் காமதேனு என்று பொருள். பிரதி தேவதை ஆதிசேஷன். ஆக அன்றைய தினம் பசுமாடுகளுக்கு காமதேனுக்கு பூஜை செய்தால் நாகதோஷங்கள் விலகும் என்பது முக்கியமாக கருத்தாக இருக்கிறது. அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருப்பதனால் அன்றைய தினத்திலே வெள்ளிக்கிழமை என்று ருது சாந்தி செய்வதற்கு முதன் முதலாக பெண்கள் ருதுவாகும் போது சில தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு, பூ முடித்தல் என்று சொல்கிற நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, சீமந்தம் செய்வதற்கு, வளைகாப்பு செய்வதற்கு, நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பேர் சுற்றுலா நடத்துவதற்கு, ஆலயம் கோபுரம் கட்டுவதற்கான ஆரம்ப காரியங்கள் செய்வதற்கு, அன்றைய தினம் ஜலராசிலே சந்திரன் இருப்பதனால் குளம் கிணறு வெட்டுவதற்கு, போர் போடுவதற்கு, கிணறுகளை சீர் செய்வதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, மொட்டை எடுப்பது வெள்ளிக்கிழமை முதன் முதலாக ஆகாது. ஆனால் காது குத்துவதற்கு வெள்ளிக்கிழமை ஏற்ற தினம். வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்வதற்கு, திருமணத்திற்கான மஞ்சள் குங்குமம் வாங்குவதற்கு, பத்திரிகைகளை பிரசுரம் செய்ய கொடுப்பதற்கு, பத்திரிகையை வாங் வாங்குவதற்கு, பத்திரிகையை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பூஜை செய்து கொள்வதற்கு, கூரை புடவை வாங்குவதற்கு போன்ற அனைத்து திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் செய்வதற்கும் வெள்ளிக்கிழமை மிக ஏற்ற தினம். இரண்டு பேருக்குள் ஏதாவது விவகாரம் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்வதற்கு வெள்ளிக்கிழமை மிக ஏற்ற தினம். வெளிநாடு யாத்திரை செல்வதற்கு, தீர்த்த யாத்திரை செய்வதற்கு, தெய்வஸ்தல யாத்திரைகள் செய்வதற்கு ஏற்ற தினம். வியாதிஸ்கள் மீண்டும் வியாதி மறக்க விடாது என்பதற்காக வியாதிஸ்கள் மருந்து உண்பதற்கு போன அனைத்து நல்ல காரியங்களுக்கும் வெள்ளிக்கிழமை மிக மிக ஏற்ற தினமான ஒரு சுபமூர்த்த தினமாக அமைந்திருக்கிறது. இந்த வளர்ப்பிறையில வருகின்ற மிக முக்கிய சுபமுகூர்த்த தினம் இந்த வெள்ளிக்கிழமை. அடுத்து சனிக்கிழமை, விஸ்வாச வருஷம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி இருபத்தொன்று இருபத்தொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று சதுர்த்தி திதி. அன்றைய தினம் பகல் ஒரு மணி ஒரு நிமிடம் வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி. அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். சுபம் நாம் யுகம், பத்ரைகரணம், நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. சனிக்கிழமையும் ரேவதியும் சேரும்போது பிரபல அரிஷ்ட யோகம். சனிக்கிழமையும் அசுனியும் சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை என்று இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை பிரபல அரிஷ்ட யோகம் என்று சொல்லக்கூடிய ஆகாத நாள். அதன் பிறகு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தான் மாத சதுர்த்தி, மாதா மாதம் சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தான் விரதம் இருந்து விநாயகரை வழிபா வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அவ்வாறு சனிக்கிழமை மாத சதுர்த்தியாக வந்து அன்றைய தினம் விநாயகரை வழிபாடு செய்தால் சனி தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் காரிய தடைகள் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.
அடுத்து வழக்கம் போல் அன்றைய தினம் சரியாக இரவு ஏழு மணிக்கு சேலம் பட்டை கோயில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிரில் இருக்கின்ற ஸ்ரீ பிரசன்ன வரதாசுவாமி தேவஸ்தானத்தை ஸ்ரீ லட்சுமி நய ஹயக்ரீவர் சன்னதிக்கு முன்பாக உட்கார்ந்து விஷ்ணு சாஷ்டாம பாராயணம், துவாதசநாம பஞ்சரம், ஆபுத்வா சோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்தர சநாம சோத்திரம் ஆகிய ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்யப்பட இருக்கிறது. இந்த ஸ்தோத்திர பாராயணத்தில் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் செய்யுங்கள். உங்களிடம் இருக்கின்ற குரூப்கள் அனைத்திலும் ஷேர் செய்யுங்கள். என்றால் இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு நிறைய பேர் சொல்வதில்லை. பொதுவாக ராசி பலனை எல்லோரும் சொல்லலாம். ஆனால் இந்த விஷயங்கள் சிலரால் தான் சொல்ல முடியும். அடியனுக்கு அந்த பாக்கியம் ஏற்பட்டது. ஆகவே அனைவரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் ஷேர் செய்வது மிகவும் சிறப்பு. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும், நீங்கள் எந்த குரூப்பில் இருந்தாலும் அந்த குரூப்பில் உள்ள அனைவருக்கும் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து குரூப்களிலும் இதை ஷேர் செய்வது மிகவும் சிறப்பு. அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள். முதலில் மிதுன ராசி. மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி பதினான்கு சனிக்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் பிப்ரவரி பதினேழு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி பதினேழு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமை பகல் மூன்று மணி வரை சந்திராஷ்டகம். ஆக கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி பதினேழு செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி பதினெட்டு புதன்கிழமை, பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமை பகல் மூன்று மணி முதல் பிப்ரவரி இருபத்தொன்னு சனிக்கிழமை இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி இருபது வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி இருபத்தொன்னு சனிக்கிழமை முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்கள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய வார ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.